Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. டெய்லி நம்ம மதுரை மகன்யாஸில் ஒவ்வொரு புது புது கலெக்ஷன் ஆஃப் சாரீ வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற saree varieties soft silk collections. Soft சில்க்லேயே வந்து ஒர்க் சாரீஸ்ங்க. நல்லா வந்து உங்களுக்கு ஷிம்மரியான ஒரு லுக்கில் இந்த மாதிரி ஒர்க் டிசைனர் கல் ஒர்க் வரும்ல, அது வந்து லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய கல் ஒர்க்லேயே வந்து சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பெல்ட் வந்துடுது. இந்த மூணு கலெக்ஷன் தான், இந்த மூணு பேட்டர்ன் தான் இந்த சாரீ வெரைட்டியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். So first saree, so blouse வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் ஒர்க்கில் ஷிம்மரியான ஒரு லுக்கில் ப்ளஸ் பார்டரில் வந்து நம்ம ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. இதுக்கு வந்து பெல்ட் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ சாரியில் அழகான லெக்கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட வியூ பார்ப்போம். ஸோ சாரீ வந்து சாஃப்ட் சில்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு த்ரீ லேயர்ஸ் ஆஃப் கலர் இருக்குது பாருங்கள். டார்க்கர் ஷேட் அப்படியே க்ரீன் மாதிரி, அதுக்கப்புறம் அப்படியே ஆரஞ்சு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ சாரியோட வியூ பாருங்கள், காட்டுங்க. So three layers of colours ரொம்ப அழகாக வருது பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்கில் ரொம்ப அழகான சாரீ வெரைட்டி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேறாக தாராளமாக இந்த சாரீ வியர் பண்ணலாம். ஓகேக்கா. ஆனால் திக்கான பேஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம். ஸோ ப்ளவுஸ் நம்ம பார்த்துட்டோம். அழகான பெல்ட்டோட ரொம்ப அருமையான ஒரு சாரீ. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம். எவ்வளோக்கா ரேட் இதெல்லாம்?
ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு அறநூற்றி அஞ்சு.
ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீங்க. அடுத்த சாரீ பாருங்கள். அப்படியே இது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஆரஞ்சுலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே க்ரீனில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ காட்டுங்கக்கா. ஸோ இதுக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் அதே மாதிரி வந்துடுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சாரீ. லெக்கார்ட்ஸோட ரொம்ப அழகாக வருது இந்த சாரீ கலெக்ஷன். இது பாருங்கள், அதே அதே சாரீ தான் வேறு கலர்ஸோட ரெட்டு க்ரீன் இந்த காம்பினேஷனில் வந்துடுது. இதுக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இப்போ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த சாரியோட இமேஜ் சரியாக தெரியாத மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணி இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். அவங்க இந்த சாரீ அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி நம்ம இந்த மாதிரி புது வெரைட்டிஸ் புது கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் வந்து நேராக வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் Mahanyas வாங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே அள்ளிட்டு போயிடலான்னு நான் சொல்லுவேன். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.